To Sanjay rabbit farm. இன்றைக்கி நம்ம முயலுக்கு ஒரு கூண்டு அடிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. கூண்டுனா என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீளம் 8 அடி, அகலம் 2 அடி, உயரம் 2 அடி. இது வந்து இந்த 8 அடி கூண்டு வந்து எத்தனை முயல் வளர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் 4 முயல் வளர்க்கலாம். 3 ஃபீமேல் ஒரு மேல் வளர்க்கலாம். 4 முயலுக்கு எனக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கம்பிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டடமாக கம்பி இருக்கலாம். அது நாங்களே வெல்டிங் வச்சு வேலையை முடிச்சாச்சு. அது வீட்டிலே இருந்துச்சு. வலை மட்டும் வாங்கியிருக்கோம். அது எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லிட்டு கீழே உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் தொடர்ந்து முயலை பற்றின எல்லா அப்டேட்ஸும் வரும். அடுத்து இந்த கூண்டில் முயல் விட்டுட்டு அடுத்தடுத்து ஒரு ஒரு வீடியோ இனிமேல் முயலுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம போட போகிறோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு அதுமாரி முயல் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுக்கா இங்கே தான் அமைஞ்சிருக்கு. யாராச்சும் உள்ளவங்க தாராளமாக முயல் இருந்தால் வேணும்னா வாங்கிங்க. அப்படி உங்கள்கிட்ட முயல் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த சரௌண்டிங் உள்ளவங்களாம் சொல்லுங்கள், நான் வந்து நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்மள்கிட்ட நாட்டு முயல் மற்றும் ஹைபிரிட் முயல்கள் கிடைக்கும், அதையும் சொல்லிக்கிறேன். Thank you all.